வணக்கம். நான் வாழ்க்கையை பற்றி சில விஷயங்கள் பேசலாம்னு இருக்கேன். வாழ்க்கையில் 6 விஷயங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேன். 6 விஷயங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த 6 விஷயங்கள் இல்லாமல் ஒரு வாழ்க்கை கிடையாது. இந்த 6ம் எதையும் எதுக்காக விட்டுடவே முடியாது. ஸோ ஒன்றோடு ஒன்று ரொம்ப பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒரு மனுஷன் அப்படின்னா, ஒரு மனுஷனோட வாழ்க்கை அப்படின்னா இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை. இதில் ஏதாவது ஒன்று இல்லாமலும் அவனுடைய வாழ்க்கை சமநிலையுடன் வாழ்ந்ததா நம்ம சொல்ல முடியாது. ஸோ என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவனுடைய குடும்பம், ரெண்டாவது உறவினர்கள், மூணாவது ஆரோக்கியம், நாலாவது கனவுகள், அஞ்சாவது பொழுதுபோக்கு, ஆறாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னு நான் முக்கியமான சொல்றேன், அது இல்லைன்னா நம்ம எதுவுமே இந்த மேல் சொன்ன இந்த 5 விஷயத்தையும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எதையுமே சரிசமமாக கொண்டு போக முடியாது. அதுக்கு தான் ரொம்ப முக்கியமானது அது வேலை. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது இது எல்லாமே முக்கியம். நான் மேல சொன்ன 5 ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் வேலை. ஏன் அப்படின்னா, இந்த வேலை இருந்தால் மட்டும்தான் நமக்கு வருமானம் வரும். இந்த வருமானம் இருந்தால் மட்டும்தான் மேல் சொன்ன 5 விஷயங்களையும் நம்ம கவனம் செலுத்த முடியும். வருமானம் இல்லை அப்படின்னா மேல் சொன்ன குடும்பத்திலையும் கவனம் செலுத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. உறவினர்களுக்கும் எதுவும் செய்ய முடியாது, உடல் ஆரோக்கியத்திற்கும் நம்ம எதுவும் பண்ண முடியாது, நம்மளோட கனவுகளை நிறைவேற்ற முடியாது, நம்மளோட பொழுதுபோக்கையும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது ஒரு பகுதி வந்து வேலை. ஓகே, ஸோ அதுக்காக வேலை மட்டுமே வந்து வாழ்க்கையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. என்னப்பா நீ இப்படி சொல்ற அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அதுதான் உண்மை. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது வேலை. வேலை மட்டுமே வாழ்க்கைன்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ இது எப்படி என்ன பண்ணணும், எப்படி பண்றது, எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னா, நீங்க வேலையை மட்டும் தான் வாழ்க்கை ரொம்ப முக்கியமான, காசு பணம் தான் போதும், வாழ்க்கை எல்லாமே வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் தப்பு. ஏன் எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா காசு பணம் செல்வம் கார் பங்களா வீடு வாசல் சொத்து எல்லாமே இருக்கு, மேற்சொன்ன அந்த 5 விஷயம் இல்லை, எதுவுமே நீங்க கவனம் செலுத்தல அப்படின்னா நீங்க முடியாம படுத்துறீங்க, இல்ல ஓய்வு பெற்று உட்காருறீங்க. உங்களுக்குன்று திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு தேவைன்னு வரும்போது, உங்களுக்கு தேவைப்படும் போது எதுவுமே உங்க பின்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க தனிமையா இருப்பீங்க, தனிமையா உணர்வீங்க. ஸோ மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த காசு பணத்தை வச்சு திரும்பி வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த நேரத்தில் உங்களால முடியாது. ஏன்னா இது எல்லாமே தாண்டி வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் புதுசாக குடும்பத்தை ஆரம்பிச்சு அவங்கள பார்க்கறது போகிறது எல்லாம் முடியாது காரியம். ஸோ ஃபர்ஸ்ட் குடும்பம். ஏன்னா நம்ம எடுத்த உடனே குடும்ப வாழ்க்கைக்கு தான் வரோம். குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தை தான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பொறுப்பே வரும். அந்த பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம தோணும். ஸோ அந்த வேலைக்கு போகும்போது தான் நம்ம வந்து அது மூலமா வர வருமானத்தை வச்சு நம்ம ஃபேமிலியை, நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் என்ன தேவை, என்ன பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம குடும்பத்தை பார்க்குறோம். அடுத்து நம்மளோட உடல் நலத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வேலை செய்ய முடியும். வேலை செஞ்சாதான் நம்ம வருமானம் வச்சு குடும்பத்தை பார்க்க முடியும். ஓகே, நம்மளுடைய கனவுகள், நம்ம நிறைய கனவுகள் இருக்கும். நம்ம அப்படி பண்ணணும், இப்படி வாழணும், இதை வாங்கணும், அதை பண்ணணும், நிறைய கனவுகள் இருக்கும். இந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஓகே, பொழுதுபோக்கு ஏன் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்கும் பொழுதுபோக்கு ஒன்று இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம ரொட்டீன் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, வீடு, ஆஃபீஸ், அலுவலகம், வேலை, மறுபடியும் திரும்ப வீடு, இப்படி இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலு, வீடு, ஸ்கூலு, வீடு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது வேலை, வீடு, வேலை. ஸோ இந்த வாழ்க்கையிலே இப்படி சுத்திட்டு இருந்தோம்னா ஒரு நேரத்தில் அதுவும் வெறுத்து போகும். என்ன இருக்கிற வாழ்க்கையில என்ன நம்ம தேடி போகிறோம், இப்படியே வேலை, வீடு, வீடு, வேலை சுத்திட்டு இருக்கோம், என்ன இருக்கு அப்படின்னு மாதிரி. அதுக்கு தான் வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் எங்கேயாவது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பொழுது போக்கணும். பொழுது நம்ம வந்து டைம் வந்து எங்கேயாவது இயற்கையை பார்க்கறது, படம் பார்க்க போறது, பீச்சுக்கு போறது. ஸோ இந்த மாதிரி எங்கேயா ஒன்றா கூடி நம்ம பேசி விளையாடி நம்ம மனசை சந்தோஷப்படுத்திக்கிறது. அப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். நம்ம உடல் அளவில் மனசளவில் டவுனாக இருந்தால் கூட ரொம்ப பலவீனமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு இடத்துல இங்கே கூடி விளையாடி சந்தோஷமா இருக்கும்போது நமக்கு நம்ம ஏரியாவில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அடுத்து நம்ம அடுத்த வேலையை நம்ம கரெக்டாக பண்ண முடியும். இதுதான் பொழுதுபோக்கு ரொம்ப முக்கியம்.
ஸோ நம்ம வாழ்க்கையில இந்த 6 விஷயங்களையும் எது ஒன்றையும் எதுக்காகவும் விட்டுடவே முடியாது. நீங்க கண்டிப்பா இதெல்லாம் இருக்கணும், இருந்தால் மட்டுமே வாழ்க்கை. ஆனால் எல்லாத்துக்கும் சரியான நேரம், சரியான அளவு, எல்லாத்தையும் சரிசமமாக நம்ம கவனிச்சுக்கணும் அப்படின்றத சொல்லி இந்த வாழ்க்கைங்கிற உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.